ஹாய் வியூவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் பாபு பாய். இந்த பதிவு யாருக்குன்னா, நல்ல உள்ளம், பாசிசம் இல்லாத ஆண் பெண் அனைவருக்குமாகவும். இந்த பதிவு எதற்காகனா, ஒரு ரெண்டு தினங்களுக்கு முன்னாடி ஐயா மோடிஜி அவர்கள் பிரதமர் பிரதமர்னு சொல்கிறதுக்கே கேவலமாக வெக்கமாக இருக்குது. ஒரு இந்திய நாட்டு பிரதமர், ஒரு எவ்வளோ பெரிய நிலப்பரப்பை கொண்ட ஒரு பிரதமர், ஐம்பத்தாறு இஞ்சி இப்படியெல்லாம் பேசலாம்னு கேட்டாக்கா கேவலமாக இருக்குது. வெளியே சொல்ல முடியாது. வெளிநாட்டுக்காரங்களாம் காரி துப்புவான். உள்நாள் உள்நாட்டு மக்களுடைய பிரிவினை பார்க்குறாங்களே, அப்போ வெளிநாட்டு மக்களோட என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க யோசிப்பாங்க. ரொம்ப கேவலமாக இருக்குது. பேசுகிறதுக்கு வெக்கமாக கேவலமாக இருக்குது. ஒரு நாட்டோட பிரதமர் நாட்டோட வளர்ச்சியை, நாட்டோட திட்டங்களை பேசுகிறதுக்கு பிரதமருக்கு எவ்வளவோ வேலை இருக்கும். ஆனால் நம்ம நாட்டு பிரதமர் என்ன பேசுகிறாருன்னு கவனிங்க. நம்ம நாட்டு பிரதமருக்கு முஸ்லீம், பாகிஸ்தான், பசுமாடு இது வச்சு தான் அவங்க ஓட்டு அரசியல் செய்கிறாங்க.
उन्होंने कहा है कि अगर कांग्रेस की सरकार बनेगी तो हर एक की प्रॉपर्टी का सर्वे किया जाएगा। हमारी बहनों के पास सोना कितना है उसकी जांच की जाएगी, उसका हिसाब लगाया जाएगा। हमारे आदिवासी परिवारों में चांदी होती है, सिल्वर कितना है उसका हिसाब लगाया जाएगा। सरकारी मुलाजिमों के पास कितना जगह है, क्या है, पैसे कहाँ है, नौकरी कहाँ है, उसकी जांच की जाएगी। इतना ही नहीं, आगे क्या कहा है, ये जो गोल्ड है बहनों का और और जो संपत्ति है, ये सबको समान रूप से वितरित कर दी जाएगी। क्या ये आपको मंजूर है क्या? आपकी संपत्ति सरकार को ऐंठने का अधिकार है क्या? क्या आपकी संपत्ति को, आपने मेहनत करके कमाई हुई संपत्ति को सरकार को ऐंठने का अधिकार है क्या? क्या उस संपत्ति को मेरी माता और बहनों की जिंदगी में सोना वो सिर्फ शो करने के लिए नहीं होता है, उसके स्वाभिमान से जुड़ा हुआ है। उसका मंगलसूत्र वो एक सोने का कीमत का मुद्दा नहीं है, उसके जीवन के सपनों से जुड़ा हुआ है। तुम उसे छीनने की बात कर रहे हो अपने मैनिफेस्टो में। गोल्ड ले लेंगे, सबको वितरित कर देंगे। और पहले जब उनकी सरकार थी उन्होंने कहा था कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है। इसका मतलब ये संपत्ति इकट्ठी करके किसको बांटेंगे? जिनके ज्यादा बच्चे हैं उनको बांटेंगे।
घुसपैठियों को बांटेंगे। क्या आपकी मेहनत की कमाई का पैसा घुसपैठियों को दिया जाएगा? आपको मंजूर है ये? ये कांग्रेस का मैनिफेस्टो कह रहा है कि वो माताओं बहनों का सोने का हिसाब करेंगे, उसकी जड़ती करेंगे, जानकारी लेंगे और फिर उस संपत्ति को बांट देंगे और उनको बांटेंगे जिनको मनमोहन सिंह जी की सरकार ने कहा था कि संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है। भाइयों बहनों, ये अर्बन नक्सल की सोच, मेरी माताओं बहनों, ये आपका मंगलसूत्र भी बचने नहीं देंगे, यहां तक जाएंगे, मैं कहने आया हूं। साथियों, कांग्रेस में भ्रष्टाचार ही
அவர் இந்துக்களுக்கு மாத்திரம் பிரதமரான்னு கேட்டாக்கா இல்லை, முஸ்லீம்களுக்கும் அவர் தான் பிரதமர், கிறிஸ்தவர்களுக்கும் அவர் தான் பிரதமர், சீக்கியர்களுக்கும் அவர் தான் பிரதமர், புத்திஸ்டுக்கும் அவர் தான் பிரதமர். இந்திய நாட்டில் எவ்வளோ பெரிய நிலப்பரப்பு இருக்கோ அவ்வளோ பெரிய நிலப்பரப்பில் எவ்வளோ மக்கள் இருக்காங்களோ அவருக்கு அவ்வளவுக்கும் அவர் தான் பிரதமர். ஒரு பிரதமர் இப்படி பேசலாமா? யோசிச்சு பாருங்கள். மக்களும் இந்தியா நாட்டில் எத்தனை மக்கள் இருக்காங்களோ, என்ன மதத்தை சார்ந்திருக்காங்களோ, எவ்வளோ மொழியை சார்ந்திருக்காங்களோ, எல்லாம் உங்கள் மக்கள் தான். நீங்கள் தான் அதுக்கு பிரதமர். ஓட்டு போட்டவங்களுக்கும் நீங்கள் தான் பிரதமர், ஓட்டு போடாதவங்களுக்கும் நீங்கள் தான் பிரதமர். ஏன் மொழி வாரியாக பிரித்து பார்க்குறீங்க? ஏன் இன வாரியாக பிரித்து பார்க்குறீங்க? ஏன் மத வாரியாக பிரித்து பார்க்குறீங்க? இது நாடு பெரிய கலவரத்தை உண்டாகும். அதாவது அவர் என்ன சொல்கிறாருனாக்கா, காங்கிரஸ் வந்துச்சுன்னா இந்துக்களோட தாலியெல்லாம் அறுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க. இது சாத்தியமா? அவங்க தான் சொல்லியிருக்காங்க எண்பது சதவீதமும் இருபது சதவீதமும்னாங்க. அந்த எண்பது சதவீதத்திலிருந்து எடுத்து இருபது சதவீதத்தை கொடுத்துட முடியுமா? இது சாத்தியமா? இது நடக்குமா? ரெண்டாவது, இஸ்லாமியர்கள் தொண்ணூறு சதமானம் ஆண்கள் வெளிநாட்டில் தான் வேலை செய்கிறாங்க, உள்நாட்டில் இல்லை. ஏன்னா வேலை வாய்ப்பு இல்லை, அங்கேயே கொள்ளையடிச்சு எல்லாம் போய்கிட்டு இருக்கு. வெளிநாட்டில் நூற்றில் பத்து சதவீதம் தான் மற்ற சகோதர சகோதரிகள் இருக்காங்க, ஆண்களும் பெண்களும். பாக்கி தொண்ணூறு சதமானம் இஸ்லாமியர்கள் தான் இருக்காங்க. ஆண்கள் அதிகமாக, பெண்கள் ஒன்று ரெண்டு. பாக்கி தொண்ணூறு சதமான பெண்கள் இந்தியாவில் தான் இருக்கிறாங்க. தொண்ணூறு சதமான ஆண்கள் வெளிநாட்டில் இருக்காங்க. அந்நிய செலாவணி, அதாவது வெளிநாட்டு பணம் வந்து வர்றது இஸ்லாமியர்கள் கையில் தான் அதிகம்.
இதெல்லாம் வாங்கிக்கிட்டு தான், எங்கள்கிட்ட வரி வாங்கிக்கிட்டு தான் பிரதமர் மோடிஜி இப்படி பேசுகிறார். அதாவது எங்கள் வரி போதாது, உங்கள் வரியை சேர்க்கணுங்கிறதுக்காக எங்களை உங்கள்கிட்ட குற்றவாளியாக காட்டி, நாங்கள் உங்களுக்கு எதிரியாக காட்டி, உங்கள்கிட்ட இருக்க மொத்தத்தையும் பறிக்கிறதுக்கு உண்டான வழிகள் தான் இது. சரி, இப்போது கதைக்கு வருவோம். ரெண்டாயிரத்தி பதினாலில் முன்னாடி இந்த மாதிரி பெரிய பிரச்சனைகள்லாம் இல்லை, சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துச்சு. அது அங்கே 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 ஒன்று ஒன்று வெடிச்சுக்கிட்டு இருக்கும், அப்படியே அமர்ந்துடும். இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் இந்த ஹெலிகாப்டர்லாம் போய் பூ தூவி இடமெங்கும் பூவாக்குவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த இங்கிலீஷ் படத்தில் பார்க்குற மாதிரி இப்போ வந்துட்டு மோடிஜி அவங்க வந்துட்டு ஒரு நாட்டின் பிரதமர் விஷத்தை தூவுறாரு. விஷத்தை தூவி மக்கள் மனசில் விதைக்கிறார். இது எப்போ முடியும் அப்படின்னாக்கா முடியவே முடியாத அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. மக்கள் மனசில் தலைமுறை தலைமுறையாக அந்த விஷத்தை வளர்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாட்டின் பிர பிரதமர் செய்யக்கூடிய வேலை இல்லை இது. ரெண்டாயிரத்தி பதினாலில் கச்சா விலை நூற்றி பதிமூணு டாலர், அன்றைக்கி பெட்ரோல் விலை எழுபத்தி ஒன்று, ஐம்பதுக்கு தரேன்னு சொல்லி வந்தார். இவங்க சொல் இவங்க செஞ்ச நல்லதெல்லாம் சொல்லி ஓட்டு கேட்க முடியாது. அதனால் மக்கள் மனசில் விதையை விதைச்சாதான், விஷத்தை விதைச்சாதான் இவங்க வந்து ஜெயிக்க முடியும். இன்றைக்கும் கச்சா எண்ணெய் விலை நூற்றி பதிமூணு தான், ஆனால் பெட்ரோல் விலை நூற்றி மூணு. நூற்றி பதிமூணு டாலர், பெட்ரோல் விலை நூற்றி மூணு ரூபா. அன்னைக்கு எழுபத்தொரு ரூபா இருந்ததை ஐம்பது ரூபா தரேன்னு சொல்லி தான் வந்தாங்க, ஆனால் தரலை. ரெண்டாயிரத்தி பதினாலில் கேஸு விலை நானூற்றி பத்து ரூபா, இன்றைக்கி ஆயிரத்தி நூறுரூவா. மானியம் தரேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி வந்தார், தரலை. வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை தரேன்னாங்க, இன்றைக்கி எல்லாம் தனியார் மையத்துக்கு கொடுத்தாச்சு. அப்புறம் எங்கேருந்து வேலை கிடைக்கும்? ஏற்கனவே வேலை செஞ்சவங்களுக்கே வேலையை விட்டு அனுப்பியாச்சு. தனியார் மையத்துக்கு கொடுத்ததுக்கப்புறம் அது கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்காது, அனுப்பியாச்சு. அடுத்து ஒவ்வொரு அக்கௌண்ட்லேயும் பதினஞ்சு லட்சம் போடுறேன்னாரு, பத்து ரூபா கூட போடலை. தேர்தல் பத்திர முறைகேடு, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம், அடுக்கிக்கிட்டே போகலாம். ஆனால் அவங்க அடுக்கிக்கிட்டு நான் உங்களுக்கு இதெல்லாம் செஞ்சேன், மக்களுக்காக இதெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அடுக்கி ஓட்டு வாங்குறதுக்கு உண்டான வழிகள் இல்லை. அதனால் இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னாக்கா, காங்கிரஸ் வந்தால் இந்து இந்துக்கள் தாலியெல்லாம் அறுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துரும் அப்படிங்குது. ஆனால் அதோட கருத்து, எங்களை தேர்ந்தெடுங்க, நாங்கள் இஸ்லாமியர்கள் தாலியெல்லாம் அறுத்து இந்துக்கள்கிட்ட கொடுத்துட்றோம் அப்படிங்கிற கருத்து தான். ஜிஎஸ்டிங்கிற ஒரு வரியை போட்டு எல்லாரையும் வரிக்குள்ளே மாட்டி வச்சு, இப்போ அந்த ஜிஎஸ்டி, அதாவது குழந்தைங்க சாப்பிட்ற கடலை மிட்டாய் இருக்குல்ல, அதுலேருந்து ஆரம்பித்து அது பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி. பெண்கள் போடுற நாஃபிக்கின் நாப்கின் இருக்குல்ல, அதுக்கு பன்னெண்டு ஜிஎஸ்டி, பன்னெண்டு சதவீத ஜிஎஸ்டி. குழந்தைங்க சாப்பிட்ற கடலை மிட்டாய்க்கு பதினெட்டு, பெண்கள் யூஸ் பண்ணுற நாப்கினுக்கு பன்னெண்டு, கோடீஸ்வரங்க வாங்குகிற டைமண்டுக்கு மூணு. நாமெல்லாம் டைமண்ட் வாங்க போகிறோமா? பிள்ளைங்களுக்கு கடலை மிட்டாய் வாங்கி கொடுப்போம். வீட்டில் இருக்க பொம்பளை பிள்ளைங்களுக்கு தேவையான பேப்பர்களை வாங்கி கொடு, நாப்கின் பேப்பர் வாங்கி கொடுப்போம். இதுக்கெல்லாம் பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தஞ்சுன்னு போயிட்டு கோடீஸ்வரனுங்க வாங்குகிற டைமண்டுக்கு மூணு. ஏன் அதுக்கு இருபது போட வேண்டியதானே? இதெல்லாம் சொல்லி ஓட்டு கேட்க முடியாது. ஆகையால் இப்படியெல்லாம் சொல்லி தான் விஷத்தை விதைச்சி ஓட்டுவாங்க. உங்களுக்காக இஸ்லாமியர்களை அடக்கி ஒடுக்கி வச்சுருக்கோம், முத்தலாக்கு, மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது, ஹிஜாபு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எங்களை எதிராக காட்டுறாங்க. அவங்க தான் உங்களோட எதிரி அப்படின்னு காட்டுறாங்க. எனது இந்து சகோதர சகோதரிகளுக்கு இஸ்லாமியர்கள் எதிராக இருக்க முடியாது, இருக்கவும் மாட்டார்கள். உங்கள்கிட்ட ஓட்டு கேட்க வராங்களே அவங்க தான் உங்களுக்கு எதிரி. ஆனால் மற்றவங்களை எதிரியாக காட்டுறாங்க உங்களுக்கு. சரி, நீங்கள் கேளுங்க, ஓகே, எங்களுக்கு பெட்ரோல் ஐம்பது ரூபா கொடு, இந்துக்கள் இந்துக்களே வாங்க, இந்துக்களே வாங்க, இந்துக்களே வாங்கன்னு கூப்பிட்றீங்களே, எங்களுக்கு பெட்ரோல் ஐம்பது ரூபா கொடுங்க, முஸ்லீமுக்கு நூற்றி பத்து ரூபாய்க்கு கொடுங்க. இந்துக்களே வாங்க, இந்துக்களே வாங்கன்னு கூப்பிட்றீங்கள, எங்களுக்கு கேஸு ஐநூறுரூவாய்க்கு கொடுங்க, இஸ்லாமியர்களுக்கு ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு கொடுங்க. இந்துக்களே வாங்க, இந்துக்களே வாங்கன்னு கூப்பிட்றீங்கள, எங்களுக்கு, அதான் இந்த இந்துக்களுக்கு எண்பது சதவீதமான இந்துக்களுக்கு ஜிஎஸ்டி போடாதீங்க, எல்லா ஜிஎஸ்டியும் முஸ்லீமுக்கே போட்டுருங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா இருபது சதவீதத்திட்ட வருமானம் வராது, பெரிய வருமானம் இருக்காது. எண்பது சதவீதத்தை தான் வருமானம் இருக்கும். அதனால் இந்த இஸ்லாமியர்களை உங்களுக்கு எதிரியாக காட்டி ஓட்டு வாங்குறதுக்காக, அந்த ஜிஎஸ்டிலாம் உங்கள்கிட்ட வந்து சம்பாதிக்கணுங்கிறதுக்காக, தேர்தல் பத்திரம் முறைகேடு செய்வதற்காக இதை தான் பாசிச பாஜக செய்து கொண்டிருக்கிறது. பாசிசத்தை அழிக்கணும் அப்படின்னாக்கா நல்ல உள்ளங்கொண்ட பாசிசம் இல்லாத மனித இனம் ஒன்று கூடணும். மனித இனம் ஒன்று கூடினா தான் இந்த பாசிசத்தை அழிக்க முடியும். பொதுவாக எல்லா மனிதர்களுக்குமே சொல்கிறேன், யாருமே எந்த மனசில் விஷத்தை வச்சுட்டு விஷத்தை வளர்க்காதீங்க. ஏன்னா யாரோட சொத்தும் யாரும் கொண்டு போக முடியாது, யார் யாருக்கும் கொடுக்க முடியாது. இஸ்லாமியர்களுக்கு ஒரு சலுகையும் கிடையாது, பெரிய சலுகையெல்லாம் ஒன்றும் கிடையாது. இவங்க சும்மா முத்தலாக்கா கொண்டு வரேன், இஜாபு தடையை கொண்டு வரேன், அதாவது எங்களை அடக்கி உங்களை மேன்மைப்படுத்துகிறதா சொல்கிறாங்க. இல்லை, உங்களையும் அதுக்குள்ளே தான் அடைக்க போகிறாங்க. எங்களை எப்படி அடக் அடக்கி ஆளணும்னு நினைக்கிறாங்களோ அது மாதிரி உங்களையும் அதுக்குள்ளே தான் அடக்க போகிறாங்க. ஒரு இஸ்லாமிய பெண் ராமர் கோயிலுக்கு பாத யாத்திரையாக வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வீடியோலாம் டெலிகாஸ்ட் பண்ணி காட்டினாங்க. முதல்ல அங்கே இருக்க இந்துக்களுக்கு உள்ளே விடுங்க, இஸ்லாமியர்கள் அப்புறம் விடலாம். அப்போ இஸ்லாமியர்கள் வந்து வர்றாங்க அப்படின்னாக்கா எப்படி உங்கள் தாலியை அறுத்து அவங்க கையில் கொடுத்துருவாங்க? இஸ்லாமியர்களுக்கு இஸ்லாம் மார்க்கம் சொல்லி தந்த வழிமுறை, மனித இனம் எல்லாமே ஒன்று தான், எல்லாம் ஒரு தாய் தந்தையிலேருந்து தான் வந்தீங்க, பல்கி பெருகச் செய்தோம் அப்படின்னு தான் எங்களுக்கு எங்கள் மார்க்கம் எங்களுக்கு சொல்லித் தருது. அப்படி தான் தொண்ணூறு சதமான இஸ்லாமியர்கள் நினைப்பாங்க. ஒன்று ரெண்டு அல்றா சில்லற அங்கிட்டு இங்கிட்டு இருக்கும், ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டு வேலூர் இப்ராஹிம் மாதிரி போய்கிட்டு இருக்கும். பாக்கியெல்லாம் அப்படி கிடையாது, எல்லாம் ஒரு தாய் மக்கள் தான், அப்படி தான் நினைப்பாங்க. ஒரு வீட்டுக்குள்ளே நாலு அண்ணன் தம்பி இருக்கான்னா சண்டை வரதான் செய்யும். ஆனால் ஒரு வீட்டுக்குள்ளே இருக்க அண்ணன் தம்பிக்குள்ளே சண்டை வரலாம். ஏன்னா மிஞ்சி போனால் அவங்க தெருவுக்குள்ளே தான் இருப்பாங்க, சண்டை போட்டு போய் தெருவுக்குள்ளே தான் இருப்பாங்க. ஆனால் நாட்டுக்குள்ளே இருக்க அண்ணன் தம்பிகளுக்கு சண்டை வரக்கூடாது. ஒரு நாட்டுக்குள்ளே இருக்க அண்ணன் தம்பிகளுக்கு சண்டை வரக்கூடாது. ஒரு வீட்டுக்குள்ளே இருக்க அண்ணன் தம்பிகளுக்கு சண்டை வரலாம், ஒரு நாட்டுக்குள்ளே இருக்க அண்ணன் தம்பிகளுக்கு சண்டை வரக்கூடாது. அப்படி வந்துருச்சுனாக்கா அது வீடாக இருந்தாலும் கேடு தான், நாடாக இருந்தாலும் கேடு தான். கேடு விளைவிக்கும் செயலே பாசிச செயல். அழிவு ரெண்டு பக்கமும் இருக்கும். இஸ்லாமியர்கள் மட்டும் அழிய மாட்டாங்க, என் சகோதரர்களும் அழிவாங்க. அதனால் பாசிசத்தை வளர விடாதீங்க, யோசிங்க. இதெல்லாம் அரசியல் சூழ்ச்சி. தான் செஞ்ச நல்லதை கே செஞ்சு நான் நல்லதை சொல்லி கேட்க வேண்டியதானே ஓட்டு, தான் செஞ்ச நல்லதை சொல்லி கேட்க வேண்டியதானே ஓட்டு. ஏன் அவங்களால அப்படி கேட்க முடியல? வரும்போது நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்லி தானே வந்தாங்க, அதை தானே அவங்க சொல்லணும். நான் அதை செஞ்சேன் செய்யலை அதை தானே சொல்லணும். ஆனால் அதை சொல்லாமல் வேற ஒன்று சொல்கிறாங்களே ஏன்?
அப்போ அதை அவங்க செய்யலை. இப்போ அவங்க ஜெயிக்கணும். அதுக்கு என்ன வழி? அப்போ நீங்கள் கேளுங்க, இஸ்லாமியர்களுக்கு நீ ஜிஎஸ்டி போட்டுக்கோ, எங்களுக்கு போடாத. ஏன்னா எண்பது சதவீதம் சதவீதத்தில் தான் உங்களுக்கு ஜிஎஸ்டி அதிகமாக வரும். அதனால தான் உங்களை வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்றாங்க. அப்போ சொல்லுங்கள், கேஸுக்கு எங்களுக்கு ஐநூறுரூவாய் கொடு, அவங்களுக்கு ஆயிரத்தி நூறுரூவாய் கொடு. பெட்ரோல் எங்களுக்கு ஐம்பது ரூபா கொடு, அவங்களுக்கு நூற்றி பத்து ரூபாய்க்கு கொடு. உங்கள் அவங்க தாலி அறுத்து தானே எங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க, உங்கள் தாலி அறுத்து தானே எங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க. இப்போ அவர் சொல்கிறது நாங்கள் வந்தாக்கா எங்கள் தாலி அறுத்து அவர்கிட்ட கொடுக்குறேன்னு சொல்கிறதுன்னு அர்த்தம். இஸ்லாமியர்கள் அரபு நாட்டு இறக்குமதி ஒன்றும் இல்லை. மூணு தலைமுறை, நாலு தலைமுறை, அஞ்சு தலைமுறைக்கு முன்னாடி எங்கள் பாட்டும் போட்டனும் ஹிந்துவாக இருந்திருக்கலாம், பறையனாக இருந்திருக்கலாம், பல்லனாக இருந்திருக்கலாம், எப்படி வேணால் இருந்திருக்கலாம். நாங்கள் அவங்க இஸ்லாத்துக்குள்ளே வந்தோடனே நாங்கள் எதுவாக இருந்தோன்னு எங்களுக்கு தெரியல, மறைஞ்சிருச்சு. ஏன் அப்படி மாறி இருப்பாங்கன்னு கேட்டாக்கா, இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல்கள் தொல்லை தாங்க முடியாமல் இதில் இருந்தால் தானே இந்த கோயிலுக்குள்ளே வரக்கூடாது, அந்த குளத்தில் குளிக்கக்கூடாது, இந்த கிணத்துல தண்ணி குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இஸ்லாமுங்கிற ஒரு மதத்துக்குள்ளே வந்துட்டோம்னா நம்ம அந்த இழிவு சொல்லிலேருந்து வெளியே வந்துடுவோம். நம்ம தாழ்த்தப்பட்டவன், மேல் ஜாதி கீழ் ஜாதி, சூத்திரன் அப்படிங்கிற பேரெல்லாம் இல்லாமல் வந்துடும் அப்படிங்கிறதுக்காக வந்திருப்பாங்க. இந்த மார்க்கம் எங்களுக்கு சொல்லித்தரும் அறிவுரை, இந்துவும் உன் சகோதர சகோதரன் தான், கிறிஸ்டினும் உன் சகோதர சகோதரி தான், எந்த மனிதனாக இருந்தாலும் உன்னோட சகோதர சகோதரி தான்ங்கிற கான்செப்டை தான் இந்த மார்க்கம் எங்களுக்கு சொல்லித்தருது. மனிதனை மனிதனாக பாரு, மனிதனை சக மனிதனாக பாரு, உன்னோட சகோதர சகோதரி தான் அப்படின்னு சொல்லித்தருது. யாரும் யாரோட உயர்ந்தவனும் இல்லை, தாழ்ந்தவனும் இல்லை. கருப்பனை விட வெள்ளவன் தாழ்ந்து சிறந்தவன் இல்லை, வெள்ளையனை விட கருப்பன் சிறந்தவன் இல்லை, மொழி சிறந்தது இல்லை, எதுக்குமே சிறந்தது இல்லை. மனிதன் மனிதன் சிறந்தவன், மனிதனுக்கு மனிதன் சிறந்தவன். இந்த மார்க்கம் சமத்துவத்தை பேணி நடக்க சொல்லுது, சமத்துவமாக இருக்க சொல்லுது. எல்லாம் சரி சமம். உங்கள் ஓட்டுகளை சம்பாதிக்கணுங்கிறதுக்காக எங்களை தீவிரவாதிகளாகவும் கெட்டவர்களாகவும் உங்களோட உடைமைகளை பறிக்கக்கூடியவர்களாகவும் எங்களை சித்தரித்து உங்களுக்கு காட்டுறாங்க. நான் பேசியதை இவ்வளோ நேரம் உட்கார்ந்து கேட்ட செவிகளுக்கு, அதாவது பாசிசம் இல்லாத அன்பு உள்ளங்களுக்கு எனது நன்றி. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக.